திடீரென குண்டு வீசிய அமெரிக்கா ஜப்பான்! கொதித்த கிம் ஜாங் உன்! போருக்கு தயாராகும் வடகொரியா! வடகொரியா தென்கொரியா இடையே நீண்ட காலமாக மோதல் உள்ளது. இந்த நிலையில்தான் திடீரென்று தென்கொரியாவிற்கு ஆதரவாக அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகளின் போர் விமானங்கள் வடகொரியா அருகே குண்டு வீசியதால் கிம் ஜாங் உன் கடும் கோபமடைந்து மூன்று நாடுகளுக்கும் கடும் வார்னிங்கை கொடுத்துள்ளார். இதனால் வடகொரியா தென்கொரியா இடையேயான மோதல் அதிகரிக்கும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. வடகொரியாவும் தென்கொரியாவும் அண்டை நாடுகளாக உள்ளன. நம் நாட்டிற்கும் பாகிஸ்தானுக்கும் எப்படி பிரச்சனை உள்ளதோ அதேபோல் வடகொரியா தென்கொரியா இடையே பிரச்சனை இருக்கிறது. இரு நாடுகள் இடையே தொடர்ந்து சண்டை நிலவி வருகிறது. இதில் வடகொரிய அதிபராக கிம் ஜாங் உன் உள்ளார். இவர் அமெரிக்காவிற்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர். அமெரிக்காவை தொடர்ந்து எதிர்த்து வருகிறார். வடகொரியாவிடம் அணு ஆயுதங்கள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் உள்ளன. இது அமெரிக்காவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி தென்கொரியா ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு ராணுவ வீரர்கள், ஆயுதங்களை வடகொரியா வழங்கியுள்ளது. சீனா, ரஷ்யா ஏற்கனவே அமெரிக்காவிற்கு எதிராக நிலைப்பாடு கொண்ட நாடுகளாகும். இதனால் அந்த நாடுகளுடன் வடகொரியா நெருக்கமாக செயல்பட்டு வருவது அமெரிக்கா தனக்கான பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கிறது. மாறாக தென்கொரியாவை எடுத்துக்கொண்டால் அது அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து வருகிறது. அமெரிக்கா தொடர்ந்து தென்கொரியாவிற்கு உதவி வருகிறது. வடகொரியாவை மிரட்ட தென்கொரியாவை அமெரிக்கா பயன்படுத்தி வருவதாக கிம் ஜாங் உன் பல முறை குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்கா தவிர தென்கொரியா ஜப்பானுடன் நல்ல உறவில் இருந்து வருகிறது. ஜப்பானும் தென்கொரியாவிற்கு பக்கபலமாக இருந்து வருகிறது. மேலும் வடகொரியாவை மிரட்டும் ஜப்பான், அமெரிக்கா, தென்கொரியா ஆகிய மூன்று நாடுகளும் போர் ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் சமீபத்திய போர் ஒத்திகையால் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடும் கோபமடைந்துள்ளார். அதாவது தென்கொரியாவின் ஜெஜு தீவு பகுதியில் போர் ஒத்திகை நடந்தது. இந்த போர் ஒத்திகையில் அமெரிக்காவின் பி பிப்டி டூ ஹெச் போர் விமானம், தென்கொரியாவின் கே எஃப் சிக்ஸ்டீன், ஜப்பானின் எஃப் டூ போர் விமானங்கள் டம்மி இலக்குகளை குண்டு வீசி தகர்த்தன. அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த போர் விமானங்களுள் ஒன்றான பி பிப்டி டூ ஹெச் போர் விமானம் வடகொரியாவிற்கு பக்கத்தில் கொண்டு செல்லப்பட்டது இதுவே முதல் முறையாகும். அது மட்டுமின்றி இது தங்களுக்கு விடுக்கப்பட்ட நேரடி மிரட்டல் என்று கிம் ஜாங் உன் நினைக்கிறார். இதனால் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பானின் கூட்டு பயிற்சி வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னிற்கு கடும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் தென்கொரியாவிற்கு வடகொரியா கடும் மிரட்டல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக வடகொரியா சார்பில் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் என எந்த அச்சுறுத்தலையும் சமாளிக்கும் ராணுவ நடவடிக்கைகளுக்கு வடகொரியா தயார் நிலையில் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது வடகொரியா தென்கொரியா இடையேயான பதற்றம் அதிகரித்துள்ளது.